உடனே ரீச் ஆகும். ஆனா பெரிய பெரிய பாதிப்பு என்ன பண்ணும், உருவாக்கும். அப்போ நம்ம பொருளை பத்தி சொன்ன சொன்ன வாங்குவாங்களா, சொன்ன உடனே வாங்குவாங்களா? சொல்ல சொல்லத்தான் வாங்குவாங்க. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? நாம என்ன பண்ணணும்? திரும்ப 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 என்ன பண்ணிட்டே இருக்கணும், சொல்லிக்கிட்டே இருக்கணும். இன்னும் சில பேருக்கு ஏன் தோத்து போயிட்டீங்க அப்படின்னு கேட்டா, முதல்ல பொருளை யாரும் வாங்க மாட்டாங்க சார், அதனால நான் பிசினஸை விட்டுட்டேன்னு சொல்றவங்க ஒரு கேட்டகரி, அதனால பிசினஸ் பண்ணல சார். இன்னொருத்தவங்க சார் என்னை வந்து லேகியம் விற்கிறவன் என்ன பண்ணிட்டாங்க சார், சோப்பு விற்கிறவன் என்ன பண்ணிட்டாங்க சார், அசிங்கமா பேசிட்டாங்க சார், அதனால அதை அதுக்கப்புறம் என்னால் அந்த பிசினஸ் என்ன பண்ண முடியல, பண்ண முடியல சார், நான் விட்டுட்டேன் சார். சோப்பு விற்கிறவன்னு சொல்லிட்டாராம், அதனால நம்ம ஆளு பிசினஸை விட்டுட்டாராம். லேகியம் விற்கிறவன் சொல்லிட்டாங்களா, அதனால நம்ம ஆளு பிசினஸை விட்டுட்டாங்க. உங்க ஊர்ல மீன் விற்க வர்றவரை என்னன்னு சொல்லுவீங்க? ஓ மீன் அப்படின்னு கூப்பிடுவீங்க, கரெக்டா? உப்பு விற்க வர்றவரை என்னன்னு கூப்பிடுவீங்க? இந்த எங்க ஊரை பக்கம்லாம் டாடா ஏசில வந்துட்டு உப்பு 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 அப்படின்னு வருவாங்க. மீன் வியாபாரம் பண்றவங்க மீன் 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 மீனேன்னு வருவாங்க. அவரை எப்படி கூப்பிடுவோம் நம்ம? கருவாடு விற்க வர்றவரை என்னன்னு கூப்பிடுவீங்க?
ஏ கருவாடு.
விளக்கமாறு விற்க வர்றவரை என்னன்னு கூப்பிடுவீங்க? ஏ விளக்கமாறு. என்னைக்காவது அந்த விளக்கமாறு விற்க வர்றவரை நீங்க விளக்கமாறுன்னு கூப்பிட்டோன்னு கோவிச்சுட்டு போயிருக்காரா? அந்த தொழிலை விட்டுட்டு போயிருக்காரா? விளக்கமாறு விற்கிறவரை விளக்கமாறு கூப்பிடும் போது சரின்னா, உப்பு விற்கிறவரை உப்பு விற்கிறவர் கூப்பிடுறது சரின்னா, மீன் வியாபாரம் பண்றவரை மீன் வியாபாரம் சொல்றது கூப்பிடுறது சரின்னா, லேகிய விற்கிறவரை லேகிய விற்கிறவர் கூப்பிடுறது சரிதான், சோப்பு விற்கிறவரை சோப்பு விற்கிறவர் சொல்றது சரிதான். நீங்க எப்ப கோவப்படணும்னா, சோப்பு விற்கிறவரை கஞ்சா விற்கிறவர்னு சொன்னா மட்டும்தான் நீங்க கோவப்படணும். ஏயா பிசினஸை விட்டுட்டேன்னா லேகிய விற்கிறவன் சொல்லிட்டாங்க சார், அதனால விட்டுட்டேன் சார். நாம வியாபாரிங்க, business entrepreneur, business woman, business man. இந்த உலகத்துல விற்க தெரிந்தவர் மட்டும்தான் வாழ தெரிந்தவர். அதை கத்துக்கங்க முதல்ல, அதை தெரிஞ்சுக்க முதல்ல. விற்க தெரிந்தவர் மட்டும்தான் வாழ தெரிந்தவர். இந்த உலகத்துல கோடீஸ்வரன் ஆனாங்க எல்லாரும் ஏதோ ஒண்ணு வித்துக்கிட்டு இருக்காங்க, ஏதோ ஒண்ணு வித்துட்டு இருக்காங்க. காரை விற்கிறாங்க, பைக்கை விற்கிறாங்க. ஆமாவா இல்லையா?
ஆமாம் சார்.
ஆமாவா இல்லையா? இது வரைக்கும் நம்ம வாங்கிட்டு இருந்தோம், அதனால மட்டும் தான் கடனும் வாங்கிட்டு இருந்தோம். கடனை ஏன் வாங்கிட்டு இருந்தோம்? நம்ம வாங்குறவங்கள மட்டும்தான் இருந்தோம். வாழ்க்கையில முத முத வியாபாரியா மாறி விற்கிறவங்கள மாறுறோம். இனிமே தான் நம்ம வாழ்க்கையில வாழவும் போறோம். அப்படிப்பட்ட பிசினஸ் வாய்ப்பு நம்ம கையில இருக்கு, வாய்ப்பு கையில இருக்கு. எல்லா இடத்துலையும் தடைகள் வரும், சோதனைகள் வரும், எல்லாம் வரத்தான் செய்யும். எங்க இருக்கு தடைகள் இல்லாம ஒரு வாய்ப்பு, தடைகள் இல்லாம வேலை? டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இன்னைக்கு பெரிய மேனேஜ்மெண்ட்ல இருந்து பெரிய பெரிய leaders actual twenty four hours இயங்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து ஐடிசி லீடர்ஸ் ஒவ்வொரு நபரும் பாத்தீங்கன்னா தூங்குனாலும் வாரம் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் வருமானம் வந்துட்டு இருக்கும்.
இவ்வளவு லிமிட்டேஷன் தான் பிவி, அதுக்கு தான் வருமானம். அதுக்கு மேல எவ்வளவு பிவி பேர் மேட்ச் பண்ணாலும் அவ்வளவு வருமானம் தான். ஆனா இருந்தாலும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க ஒவ்வொரு லீடர்ஸும்? என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க.
என்ன பண்ணிட்டு இருக்காங்க? சாடா தாய்லாந்து நிறைய பேரை வின்னர்ஸ் ஆக்கணும். அவங்க எல்லாரும் வருஷத்துக்கு ஒரு ஃபாரின் ட்ரிப் போறவங்க. விஜய் சார் சொன்ன மாதிரி பதினஞ்சு நாடு பதினாறு நாடு, பக்கத்து ஊரு கூட போகாதவங்க கூட பதினஞ்சு பதினாறு நாடு போய் வருஷத்துக்கு ஃபாரின் ட்ரிப் போயிட்டு இருக்காங்க. அப்படி இருந்து வாங்க போகலான்னு கூப்பிடுறாங்கன்னா, நான் போயிருக்கேன், நான் போய் அனுபவிச்ச அந்த வாழ்க்கையை நீங்களும் அனுபவிக்க முடியும்னு சொல்லக்கூடிய ஒரு மேனேஜ்மெண்ட், ஒரு கம்பெனி இருக்குன்னா அது நம்முடைய மைலேஜ் கம்பெனி மட்டும்தான். இதை புரிஞ்சுக்கங்க, இதை புரிஞ்சுக்கங்க. இங்க உங்க லீடர்ஸ் டூர் முடி, டூர் முடி, டூர் முடி, தாய்லாந்து வா, தாய்லாந்து வா, தாய்லாந்து வா, அங்க போகாத, இங்க போகாதன்னு சொல்றாங்களா? சொல்றாங்களா இல்லையா? நெருக்கடி கொடுக்குறாங்களா இல்லையா? அப்படி நெருக்கடி கொடுக்கும்போது என்ன என்ன நினைக்கிறீங்க நீங்க? டார்ச்சர் பண்றீங்க சார். என்ன பண்றீங்க? அப்படித்தானே டார்ச்சர் பண்றீங்க சார். இப்படிலாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நான் எனக்கு வேணான்னு விட்டுட்டு போயிடுவேன். போ, யாருக்கு கஷ்டம்? டார்ச்சர் ஏன் பண்ணுவாங்க? இந்த எக்ஸாம் டைம் வந்துருச்சு. உங்க பிள்ளைகளை டிவி பார்க்காத, சினிமா பார்க்காத, ஃப்ரெண்ட்ஸோட ஊர் சுத்தாத, அரட்டை அடிக்காத, மொபைல் போன் பார்க்காத, விளையாட போகாத, படி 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 படின்னு சொல்றது ஒரு தாயோட கடமைனா, ஒரு அப்பனோட கடமை எங்கேயும் போகாத, ரிசர்ச் பண்ண, ரிசர்ச் பண்ண, ரிசர்ச் பண்ண சொல்றது கடமை. அவனோட கடமை, அவனோட கடமை. சரியான நேரத்துல சரியான வயசுல பாஸ் ஆனா தான் அதுக்கு பேரு பாஸ். ஆமாவா இல்லையா? நீங்க எவ்வளவு தைரியமான ஆளாச்சே. உங்க பையன் மேல நம்பிக்கை வச்சு நீ படிச்சா படிடா, படிக்காட்டா போடான்னு விட்டு பாருங்க. டிவி பாக்குறியா மவனே, இந்த டிவி பாரு. மொபைல் போன் பாக்குறியா, இந்த ரெண்டு மொபைல் போன் வாங்கி ரெண்டு கையில ரெண்டு மொபைல் போன் வச்சுக்கிட்டு டிவி மொபைல் போன் பாரு. விளையாட போறியா, விளையாட போ அப்படி சொல்லுவீங்களா? என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க? தம்பி ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே பாஸ் ஆகணும்டா. ஆமாவா இல்லையா? கரெக்டா பதினாலு வயசு பதினஞ்சு வயசுல ஒருத்தன் பத்தாவது பாஸ் ஆனா தான் அதுக்கு பேரு பாஸ். ஆமா தானே? ஆமா தானே? அப்படி பாஸ் ஆகணும்னா என்ன பண்ணணும்? என்ன பண்ணணும்? படிப்புல மட்டும்தான் கவனம் செலுத்தணும். டிவி பார்க்க கூடாது, சினிமா பார்க்க கூடாது, விளையாட போக கூடாது, மொபைல் போன் பார்க்க கூடாது. கரெக்டா?
Yes sir.
கரெக்டா?
Yes sir.
அப்பதான் பதினாலு வயசுல பாஸ் ஆக முடியும். அப்பதான் அந்த வெற்றியை கொண்டாட முடியும். அந்த வெற்றியை என்ன பண்ண முடியும்? கொண்டாட முடியும். இப்போ பதினஞ்சு வயசுல டென்த்து பாஸ் ஆயிட்டா உங்க பையனோட பாஸ் பாஸ் மார்க் மார்க்லாம் வாங்கிட்டு பார்த்துட்டு ரிசல்ட்டை பார்த்துட்டு அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க என்ன பண்ணுவீங்க? கொண்டு போய் சாக்லேட்டு, என் புள்ள பாஸ் ஆயிட்டான், என் புள்ள பாஸ் ஆயிட்டான்னு சொல்லுவீங்க. கரெக்டா? இப்ப அவன் அதுல ஒழுங்கா படிக்காம முப்பது வயசுல பாஸ் ஆகுறான்.
அதுவும் வெற்றி தான், அதுவும் பாஸ் தான். இப்ப கொண்டு சாக்லேட் கொடுத்தா காரி துப்ப மாட்டாங்க. என் புள்ள பாஸ் ஆயிட்டான். எத்தனை வயசுல? எத்தனை வயசுல? முப்பது வயசுல. முப்பது வயசுல பாஸ் ஆனா என்ன, பாஸ் ஆட்டி என்ன? இதுல வேற என்னது சாக்லேட் வேற. உண்மையா இல்லையா? இங்க ஒவ்வொரு ரேங்கையும் முடிக்கிற வயசுல முடிக்கிற வருஷத்துல முடிச்சாதான் அந்த வெற்றிக்கு மரியாதை. அதனாலதான் உங்க அப்ளைன் உங்களை அதை பண்ணு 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 சொல்றாங்க. அதை நீங்க டார்ச்சரா நினைச்சா என்ன ஆகும்? என்ன ஆகும்? மீட்டிங் வா, ட்ரைனிங் வா, அதை பண்ணு இதை பண்ணு, ஹோம் மீட்டிங் நடத்து, ப்ராடக்ட் ரெண்டு பேரை காமி, ஆளை காமி, சேல்ஸ் பண்ணு, ரீட்டைல் பண்ணு, சூப்பர் டிஸ்ட்ரிபியூட்டர் ஆகு, ஹோம் ஷாப்பி ஓனர் ஆகு, ஹோம் மீட்டிங் நடத்து, ட்ரைனிங் வா சொல்றாங்களா இல்லையா? அப்படி சொல்லும் போது நமக்குள்ள என்ன தோணுது? என்ன தோணுது? டார்ச்சர். என்னது? இதுக்கு தான் நான் சேர மாட்டேன்னு சொன்னேன். சும்மா இருந்தவளை பிடிச்சி சேர்த்து விட்டுட்டு இப்ப எங்க வா, எங்க வா, மீட்டிங் வா, அங்க வா, இங்க வா. உங்களை சேர்த்த உடனே சேர்த்துறது மட்டும்தான் நோக்கமா இருந்திருந்தா உங்க அப்ளைன் யாரும் உங்களை அடுத்த முயற்சி எடுக்க விட்டுருக்க மாட்டாங்க, எடுக்க வேண்டிய தேவையில்லை. உங்களை ஜெயிக்க வைக்கிறது மட்டும்தான் நோக்கமா இருக்கிறதுனாலதான் இந்த வேலையை செய்ய வைக்கிறாங்க உங்களை. அப்படி இருந்ததுனாலதான் குடிசை வீட்டுல சாதாரணமா நான் அந்த பிசினஸ்ல ஐடி போட்டு டிஸ்ட்ரிபியூட்டரா இருபது ரூபா வெத்து பத்தில கையெழுத்து போட்டு டிஸ்ட்ரிபியூட்டர் ஆகிறதுக்கு ஐயாயிரம் ரூபாய் ரெடி பண்ண முடியாம இருபது ரூபா வெத்து பத்தில கையெழுத்து போட்டு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணேன் நான். இந்த பிசினஸ்ல குடிசை வீடு என் வீட்டுக்குள்ள வரும்போது நம்முடைய global team coordinator mister Thirumurthy sir என்னோட வீட்டுக்குள்ள வரும்போது குனிஞ்சு வந்தார். என் பையன் ஜெயிச்சிருவானா, பணம் வாங்கி கொடுத்தா ஜெயிச்சிருவானா, இதுல நல்லா சம்பாரிச்சிருவானான்னு கேட்கும்போது எந்த வீட்டுக்குள்ள நான் குனிஞ்சு வந்தனோ அந்த வீட்டை அண்ணாந்து பார்க்கிற அளவுக்கு உயரமா வீடு கட்டி வாழ வைக்கிறது என் பொறுப்பு நம்பிக்கை கொடுக்குற அப்ளை அப்ளை நான் நம்பி நின்னேன். நம்பி நின்னுடைய பலன் இன்னைக்கு அண்ணாந்து பார்க்கிற அளவுக்கு வீடு கட்டுற வாழ்க்கை, வீடு மட்டும் இல்ல, அண்ணாந்து பார்க்கிற வாழ்க்கையை வாழ வச்ச பிசினஸ் நம்முடைய அப்ளைன் லீடர்ஸ். என்ன பொறுத்த ஒவ்வொரு அப்ளைஸும் அப்ளைஸும் நீங்க நம்பிக்கையோட நில்லுங்க. தாய்லாந்து டூர் கான்டெஸ்ட் இன்னும் உங்களுக்கு இன்னும் ரெண்டு மாசம் முழுசா இருக்கு, ரெண்டு மாசம் முழுசா இருக்கு. இது வரைக்கும் நீங்க இதுக்காக முயற்சி எடுக்காட்டி பரவாயில்ல, நோ ப்ராப்ளம், விட்டுருங்க. சரி, இதை பத்தி தெரியல சார், இதை பத்தி ஒரு ஆர்வம் இல்லாம இருந்தேன் சார், விட்டுருங்க. இன்னையில இருந்து நீங்க வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்க. எப்ப இருந்து? எப்ப இருந்து? இன்னையில இருந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்க. இன்னையில இருந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணா கூட ரெண்டு மாசம் முடியும் போது நீங்களும் தாய்லாந்து டூர் கான்டெஸ்ட் வின்னரா நீங்க வர முடியும்.
சார் ஏன் சார் வின் பண்ணணும்? விஜய் சார் சொன்னாரு, இவ்வளோ கிடைக்கும், அச்சீவ்மெண்ட் கிடைக்கும், வருமானம் கிடைக்கும், டூர் கிடைக்கும், பேர் கிடைக்கும், புகழ் கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும் இல்லையா? கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க, உங்க போட்டோவை போட்டு உங்க ஊர்ல எல்லாரும் பார்க்கிற இடத்துல ஒரு பிளெக்ஸ் வச்சு வெளிநாடு இன்ப சுற்றுலா செல்லும் உங்க பேரை போட்டு உங்க போட்டோ வச்சு ஒரு பிளெக்ஸ் வச்சா கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க, கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. அப்படியே எவெல்லாம் கேலி பண்ணானோ கிண்டல் பண்ணானோ அவனுக்கு முன்னாடி உங்களுடைய போட்டோ பாகுபலி போட்டோ மாதிரி சிலை மாதிரி நிற்கும். அப்படி நானும் ஒரு வாய்ப்பை எடுத்து அதுல ஜெயிக்க ஜெயிக்க போறேன்றதை நம்ம ஒரு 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 முன்மாதிரியான ஒரு அச்சீவ்மெண்ட்டா இதை பார்க்கணும்னா இந்த டூர் கான்டெஸ்ட்டை ஃபோக்கஸ் பண்ணுங்க, தீவிரமா ஃபோக்கஸ் பண்ணுங்க. நம்ம கையில இருக்கக்கூடிய வாய்ப்பு மிகப்பெரிய வாய்ப்பு. இனி எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டு ரெண்டாயிரத்தி முப்பதுன்னு ஒரு காலகட்டம், அஞ்சு வருஷம் டைம் இருக்குல்ல. நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கிறதுக்கான கோல்டன் பீரியட் டைம் இந்த டைம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டு முப்பது ஃபிக்கின்ற அமைப்பு சொல்லக்கூடிய விஷயம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டு முப்பது மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமான ஒரு ஒரு பொற்காலமா அமைய போகுது நம்மளுடைய பிசினஸ்க்கு. பொற்காலமான ஒரு வருஷமா அமைய போகுது. இந்த டைம்ல நீங்க எல்லாரும் பிசினஸ்ல இருக்கீங்க. ஒருபோதும் நான் சொல்றேன், ஆயிரம் தடவை தோணும் இப்படியே விட்டுட்டு போயிடலாமான்னு. ஆனா ஒருபோதும் விட்டுட்டு மட்டும் என்ன பண்ணாதீங்க, என்ன பண்ணிடாதீங்க, போயிடாதீங்க. என்னோட பதினோரு வருஷ வாழ்க்கையில நிறைய பேர் வந்தவங்களும் இருக்காங்க, சில பேர் போனவங்களும் இருக்காங்க. நம்முடைய பிசினஸ் வந்து நம்முடைய நம்முடைய மைலஸ்டர் அப்படின்ற இந்த எக்ஸ்பிரஸ்ல பத்து பேர் ஏறினாங்கன்னா ரெண்டு பேர் இறங்குவாங்க. அது இயற்கை, இதை நீங்க புரிஞ்சுக்குங்க. ட்ரெயின்ல ஏறுறவங்க பாயிண்ட் டு பாயிண்ட்ல போய் இறங்குறவங்க யாருமே இருக்க முடியாது, இருக்க முடியாது. ஒரு ஸ்டாப்ல என்ன பண்றாங்க, சில பேர் டீம் கோஆர்டினேட்டர் ஆயிட்டு நான் டீம் கோஆர்டினேட்டர் ஆனேன் அப்படின்னு அடுத்த ஸ்டாப்ல இறங்குற ஆள் இருக்கும். மதுரையில் கன்னியாகுமரியில் ஆரம்பிச்சு மதுரையில இறங்குற ஆள் இருக்கும். அவர் டிக்கெட் எடுத்தா எதுக்கு தான் எடுத்திருப்பாரு? எதுக்கு தான் எடுத்திருப்பாரு? மதுரைக்கு தான் எடுத்திருப்பாரு. மதுரைக்கு டிக்கெட் எடுத்தவர் எங்க இறங்குவாரு? மதுரையில இறங்கிடுவாரு. திண்டுக்கல் டிக்கெட் எடுத்தவர். நீங்க இந்த வியாபாரம் சம்பந்தமா ஃபீல்டுல போய் சந்திக்க போகும்போது, மக்களை சந்திக்க போகும்போது, நான் டீம் கோஆர்டினேட்டர் ஆகி விட்டுட்டேன். ஏன் விட்டுட்டேன்? ஏன் விட்டுட்டேன் சார்? நான் வந்து கோட்டு சூட்டு போடுற ரேங்க் வந்தே விட்டுட்டேன். ஏன் விட்டுட்டேன்? ஏன் விட்டுட்டேன்? இதுல ஜெயிச்சவங்க ஜெயிச்சிட்டு இருக்காங்களேன்னு கேட்டு பாருங்க, அவங்க பதில் தெரியாது. காரணம் ஆயிரம் காரணம் சொல்லுவாரு. நீங்க ஜெயிக்கிறது தான் ஒரே காரணமா இருக்கணும். ஜெயிச்சவங்களை ஃபாலோ பண்ற நபரா மட்டும் இருந்தா போதும், நீங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ்ஃபுல்லா பர்சனா நீங்க என்ன பண்ண முடியும், மாற முடியும். அதற்கான வாய்ப்பு இன்னைக்கு உங்க கண்ணு முன்னாடி நிறுத்திருக்கு. நாம இது வரைக்கும் ஜெயிக்கிறதுக்காக நம்மளை யார் நம்புறாங்களோ இல்லையோ, உங்க அப்ளைன் உங்களை நம்புவாங்க. அந்த அப்ளைன் கூட நீங்க நில்லுங்க. இங்க தாய்லாந்து மட்டும் இல்ல, உலகத்தை சுத்தி பார்க்கக்கூடிய ஒரு வெற்றியாளர் நீங்க மாறுவதற்கான வாய்ப்பு உங்க கையில இருக்கு. Wish you all the success. Thank you.